Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் வழக்கறிஞர் Hari Haran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யூடியூப்பில் பிரபலமான இர்ஃபான் அவர்கள் ஃபுட் ரிவ்யூலாம் பண்ணக்கூடியவர். அவர் வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு, பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டு அறிவிச்சிருந்தார். அது துபாயிலேருந்து அறிவிச்சிருந்தார். அந்த விஷயங்கள் சர்ச்சையான பிறகு மருத்துவத்துறை சார்பில் அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. இதன் பிறகு அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தார்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்த அந்த விஷயமா எந்த விதமான ஆக்ஷனும் அவங்க எடுக்கலை. இர்ஃபான் அவர் ஒரு பிரபலமானவர் அப்படிங்கிறதால இந்த தனிச்சலுகையா அல்லது சட்டம் வந்து என்ன சொல்லுது சார்?
அதாவது நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பிசிபி என்டிடின்னு ஒரு ஆக்ட் இருக்குது, நைன்டீன் நைன்டி ஃபோரில் உருவாக்கப்பட்டது. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட ஜெண்டரை வந்து அந்த குழந்தை வெளியே வர வரலும் சொல்லக்கூடாதுன்றது நம்மளோட ஆக்ட் சொல்லக்கூடிய விஷயம். இது ஏன் இதை ஃபார்முலேட் பண்ணுறாங்கன்னா, பெண் குழந்தையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் துன்புறுத்தல் நடக்கக்கூடாது, அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் சட்டமானது இப்படிலாம் வரையறுக்கப்பட்டிருக்குது. இன்னொன்று, அந்த ஒரு ஜெண்டரை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணுறது கூடாதுன்ற சட்டம் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு டயக்னாஸ்டிக் சென்டர் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அல்லது அங்கே இருக்கக்கூடிய இப்போ மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ் அந்த ஜெண்டரை வந்து நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுற ஒரு பட்சத்தில், அதாவது பேரண்ட்ஸுக்கு பண்ணால் அந்த டயக்னாஸ்டிக் சென்டர் அந்த டாக்டர்ஸ் வந்து பனிஷபிள். If parents வந்து அதை கேட்குறாங்க, பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா they are also punishable under law. இதுதான் நம்ம சட்டம் சொல்லுது. இன்னொன்று, இப்போ நம்ம சமீபத்தில் இர்ஃபான் என்ற ஒரு யூடியூபர் இது போன்ற விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அவர் பல விஷயங்களை சொல்கிறாரு. நான் வந்து டெஸ்ட் எதுவுமே இங்கே எடுக்கலை, நான் வந்து டெஸ்ட்டெல்லாம் அவுட் ஆஃப் இந்தியா தான் எடுத்திருக்கேன், ஸோ எனக்கு வந்து இந்த லா அப்ளை ஆகாதுன்ற மாதிரி சொல்கிறாரு.
இந்தி
ஆனால் இங்கே நம்ம சட்ட சிக்கல் என்னென்னா, அவர் வெளியில் எடுத்திருக்கிறாரு, நம்ம அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இந்த ஆக்ட் வந்து அவருக்கு வராது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து பப்ளிஷ் அப்படின்ற வார்த்தை அந்த ஆக்டுக்குள்ளே இருக்குது. So he is publishing something, அதை பப்ளிஷ் பண்ணுறாரு. இந்த மாதிரி என் ஜெண்டர் வந்து எனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்கிறாரு. அதை பப்ளிஷ் பண்ணும் போதே அவர் இந்த ஆக்டில் வந்து அது அட்ராக்ட் ஆகுது. ஸோ அதை செய்தது சட்டப்படி தவறு தான். அதனால தான் நம்ம ஸ்டேட் கமிஷன் வந்து ஸ்டேட் கமிட்டி வந்து அவங்கள வந்து சுகாதாரத்துறை வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்கு, ஸ்டேட்டிங் that எப்படி நீங்கள் சொல்லலாம், இதுக்கு நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து இர்ஃபானாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுப்பாங்க, அது எப்படி ஆச்சுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு.
இல்லை, இந்த மன்னிப்பு தெரிவித்தாலே போதுமா? ஜெண்டரை வந்து நம்ம தெரிவிச்சுட்டு இப்போ இர்ஃபான் மாதிரி மன்னிப்பு கேட்டாலே சுகாதாரத்துறை விட்டுருவாங்களா?
அதாவது சுகாதாரத்துறை விட்டதாக கணக்கு இல்லை, ஒரு மன்னிப்பு என்ற விஷயம் ஜென்ரலாக அவர் கேட்குறாங்க.
ஆ
முதல்ல வந்து சுகாதாரத்துறை வச்ச ரெக்வஸ்ட்டு அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்க.
ம்
ஸோ அந்த வீடியோ அந்த சொல்லக்கூடிய ஆர்டரை வந்து அவர் கேட்காத பட்சத்தில் அப்பர் ஆக்ஷன்ஸ் அதை எடுத்து எடுக்கப்பட்டிருக்கும். பட் அவர் அந்த ஆக்ஷனை கேட்டதுனால அந்த வீடியோவை அவர் ரிமூவ் பண்ணிட்டாரு. அதற்கான மன்னிப்பை அவர் கேட்டுக்கிறதா நான் அறியறேன். அதனால் அந்த விஷயங்களானது கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக விடப்பட்டதே தவிர மற்றபடி டிஸ்க்ளோசிங் ஆஃப் எனி ஜெண்டர், ஒரு குழந்தை வயிற்றுலேருந்து தாயின் வயிற்றுலேருந்து வெளியே வரதுக்கு முன்னாடி ஜெண்டரை வந்து நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணீங்கன்னா it is an offensive thing and it is unlawful act. அது யாருமே செய்யக்கூடாது, சட்டப்படி குற்றம் என்றது இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
ம் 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 இல்ல, அந்த தண்டனைகள்லாம் எப்படி வழங்கப்படுது இந்த இந்த விஷயத்தில்?
அதாவது இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் நீதிமன்றமானது வழங்க உள்ளது, வழங்கும் ஜென்ரலாக. பட் இன்றைய காலகட்டங்களில் சில பல ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கிறோம். கவர்மெண்ட் வந்து இதை ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ரொம்ப வந்து அதில் ஆக்டிவாக செயல்படுறாங்க.
இல்லை, ஏழு ஆண்டுகள் வர தண்டனைலாம் கொடுக்க போ கொடுப்பாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
நிச்சயமாக, அதாவது கவர்மெண்ட் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்காத பட்சத்தில், இப்போ நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், அந்த தவறை நீ உடனே நீக்கு, அது வேண்டாம், அது எடுங்கன்னு சொல்லும்போது அதை நான் கேட்காம if I add on, இப்போ நான் அதை கீப் ஆன் பண்ணிகிட்டே இருக்க பட்சத்தில் நிச்சயமாக நீதிமன்றத்திற்கு தண்டனை உட்படுவாங்க. சட்ட ரீதியாக அவரோட சிக்கலுக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
நன்றி சார்.
நன்றி.